என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் முருகன் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்து உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு எதுவுமே இல்லை என்கின்ற நிலைக்கு தள்ளிய ஒருவருக்கு உன் அப்பன் முருகன் நான் தண்டனை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குலதெய்வமானது நான் தண்டனை கொடுக்கும் முன்பே ஒரு தண்டனையை கொடுத்து விட்டது. அவர்கள் கொடுத்த தண்டனை என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, பொதுவாக அடுத்தவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற குணம் என் குழந்தைகளுக்கு ஒரு பொழுதும் கிடையாது. ஆனால் வேண்டும் என்றே துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுப்பவர்களை நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கு நல்லதை செய்தாலும் அவர்கள் நமக்கு கெடுதலைத்தான் செய்வார்களே என்று இருக்கும் பொழுது அதை நாம் கண்டு கொள்ளாமல் இருக்க முடியுமா? நீ வேண்டுமானால் இதையெல்லாம் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நானும் நீ வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வமும் இதனை எப்பொழுதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. உனக்கு இவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களுக்கும் நிச்சயமாக தீர்வினை பெறத்தானே வேண்டும். அதை நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். இல்லை என்றால் என் குழந்தை, நிச்சயமாக இதைவிட பெரிய துன்பங்கள் அவர்களுக்கு உனக்கும் கிடைக்கும். என் குழந்தையே, அப்படி கிடைக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து அன்றே இவர்களுக்கு தெய்வம் தண்டனை கொடுக்காமல் விட்டுவிட்டது என்று சொல்லி நீ என் மீது வருத்தப்படுவாய் அல்லவா? என் குழந்தையே, துரோகத்தை விட்டு வைப்பது நமக்கு நல்லதல்ல. ஏனென்றால் அது நிச்சயமாக இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையை அழித்துவிடும். அதற்கு நாம் அனுமதி கொடுப்பதை நிறுத்திவிட்டு அந்த துரோகத்தை வேறொடுத்து விட்டோமே ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி பிறந்துவிடும் என்று சொல்லித்தான் இந்த முருகன் அவர்களை தண்டனை செய்யவும் பழிவாங்கவும் புறப்பட்டிருக்கின்றேன். அதனால் அங்கு நான் கண்ட காட்சி எனக்கு முன்பே அவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது. என் குழந்தையே, எந்த ஒரு குடும்பம் உன் வாழ்க்கையை நிலைகுலைய செய்ததோ, எந்த ஒரு குடும்பம் உன்னுடைய மனதை நோகடித்ததோ, வேதனைக்கு உள்ளாக்கியதோ, அந்த குடும்பம் இன்று சின்னாபின்னமாகி கிடக்கின்றது. குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லாமல் ஆண் என்றும் பெண் என்றும் பாராமல் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டும் சண்டைகளிட்டும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் பார்த்து சிரிக்கின்ற நிலைமைக்கு இவர்கள் சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, இப்படி ஒரு நிலை இவர்களுக்கு வருவதற்கு என்ன காரணம் என்று இவர்கள் உணரவில்லை. இவர்கள் அடுத்தவர்களுக்கு செய்தது தனக்கும் நடக்கும் பொழுதுதான் அதன் வேதனை என்னவென்று தெரியும். இன்னொருவர் குடும்பத்தில் பிரச்சனை நடக்கும் பொழுது அதை பார்த்து கைகொட்டி சிரித்தார்கள் அல்லவா? இப்பொழுது அவர்கள் குடும்பத்திலும் அந்த பிரச்சனை இருக்கின்றது. நடக்கும் பொழுதுதானே உண்மை என்னவென்று அவர்களுக்கு புரிய வருகின்றது.
தான் பட்ட கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் அனுபவிக்கும் பொழுது என் குழந்தை நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷம் வந்துவிட வேண்டும் அல்லவா? நீ இவர்களுக்காக இரக்கப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. முருகன் நானே இறங்கி ஒரு காரியத்தை செய்ய நினைக்கின்றேன் என்றால் அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? என் குழந்தையே, இவர்கள் எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கின்றார்கள், இவர்கள் எந்த அளவிற்கு உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கின்றார்கள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டாமா என் குழந்தையே? பொதுவாக மற்றவர்களை காயப்படுத்த நினைப்பதும் இன்னொருவரின் சந்தோஷத்தில் தான் சந்தோஷம் காண நினைப்பதும் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என் குழந்தையே. அதிலும் இந்த முருகனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதே நேரத்தில் உன்னுடைய குலதெய்வமும் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்களா என்ன? நிச்சயமாக அதனை அவர்கள் செய்ய மாட்டார்களா? அதனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை பாடாய்படுத்தியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடியது நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி சேர வேண்டும். உண்மைகள் என்று இதையெல்லாமே தொடர்ச்சியாக உன்னை வந்து சேரப்போகின்றது என் குழந்தையே. உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு குலதெய்வம் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்த பொழுது இவர்கள் இனமும் திருந்தவில்லை என்றால் நிச்சயமாக இனி இவர்கள் குடும்பமே வெளியில் தலை காட்ட முடியாத அளவிற்கு தெய்வம் மேலும் மேலும் இவர்களுக்கு பெரும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாதவர்களுக்கு வாழ்க்கையில் என்றுமே துன்பங்கள் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும் என் குழந்தையே. அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு சிரிப்பவர்களுக்கு காலம் முழுவதும் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றுமே நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. உனக்காக உன் குலதெய்வம் இந்த விஷயத்தை செய்யாதா செய்யாத பட்சத்தில் உன் முருகன் அதனை உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்திருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே என் குழந்தையே. நான் இருந்து உனக்கு அதனை நடத்தி கொடுத்திருப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு வேண்டிய இந்த முருகன் உன் முன்னால் நிற்கும் பொழுது நீ எதற்கும் மனம் கலங்கி நிற்கக்கூடாது. நீ எந்த விஷயத்திற்கும் மனம் தயக்கம் கொள்ளக்கூடாது என் குழந்தை. உனக்கு எப்பொழுதுமே நல்ல நிலை கூடி வரும் பொழுது உனக்கான நன்மைகள் என்றுமே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. உன் குலதெய்வம் இப்பொழுது அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த தண்டனையிலிருந்து இனி ஒரு காலமும் இவர்களின் குடும்பம் மீண்டு வந்து விட முடியாது. மேலும் மேலும் பல பிரச்சனைகள் இவர்களுக்கு வரத்தான் செய்யும். அது மட்டுமல்ல, இனி உனக்கு கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் ஒரு பொழுதும் நினைக்க மாட்டார்கள். அப்படி நினைத்து விட்டால் போதும், உன் குலதெய்வம் இவர்களை நின்று அடிக்கும். குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் தானே என்று பாவம் பார்த்து அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடாது என்று நினைக்காதே, கொடுத்து கொண்டேதான் இருக்கும். எல்லை மீறி செல்லும் பொழுது தன்னுடைய நிலை கடந்து அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது இனி ஒரு காலமும் இவர்களால் இதிலிருந்து மீண்டு வர முடியாது. கனவிலும் நினைத்து பார்த்துவிட முடியாத அளவிற்கு கஷ்டங்களை இவர்களுக்கு இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, அடுத்தவர்களுக்கு சொல்வது போலதான் உனக்கும். எப்படி உனக்கு துரோகங்களை செய்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்களோ, குலத்தை விட்டு குலதெய்வம் வைக்கவில்லை, அதுபோலதான் நீயும் யாருக்கும் எந்த காலத்திலும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் நீ தவறு செய்தாலும் உன்னை மன்னிப்பார்கள் என்று நீ நினைத்துவிடக்கூடாது. நீ நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இனி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முருகன் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உண்மை உன் மனதிற்குள் ஆறுதலை கொடுத்திருக்கின்றது என்றால் நீ ஓம் முருகா என்று இன்று பதிவிட்டு செல். நிச்சயமாக உன் முருகன் நானும் பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த முருகனினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.